ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாத ராசி பலன். கடகராசி கிரகநிலை. தைரியவீரியஸ்தானத்தில் கேது, அஸ்தமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், தொழிற்ஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் என கிரகநிலைகள் உள்ளது. பலன். உறவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் கடகராசி அன்பர்களை இந்த மாதம் எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த தகவல் நல்ல தகவலாக வரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. பணவரத்து நன்றாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். மேலதிகாரிகள் ஆதரவும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகளின் எதிர்காலத்துக்கான திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். புதிதாக வீடு, மனை வாங்குவதற்கான வேலைகளை தொடங்குவீர்கள். பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு உங்கள் கருத்துப்படி உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் ஆமோதிப்பார்கள். வியாபார போட்டிகள் சாதகமான முடிவினை தேடித்தரும். கவலை வேண்டாம். கலைத்துறையினருக்கு சாதகமான முன்னேற்றம் ஏற்பட போவது உறுதி. நல்ல அறிமுகம் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் உண்டு. கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு புத்திசாதுரியம் வெளிப்படும். கல்வியில் இருந்த தொய்வு நீங்கும். விளையாட்டில் கவனம் அதிகரிக்கும். இந்த மாதம் எதிலும் வேகமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பார்கள். இது மன திருப்தியை தரும். இந்த மாதம் உங்களது ஆலோசனையை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் உண்டாகும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் உண்டாகும். புதிய வகுப்புகளில் சேர முயற்சிகள் மேற்கொள்ளி இந்த மாதம் சுப காரியங்களில் கலந்து கொள்ள நேரலாம். காரிய வெற்றி உண்டாகும். இழுபறியாக இருந்தவை சாதகமாக முடியக்கூடும். தேவையற்ற கவலைகள் நீங்கும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தார்கள் அதனை விட்டுவிடுவார்கள். பரிகாரம்: அங்காள பரமேஸ்வரியை வேப்பிலை கொடுத்து வணங்க பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். மனக்குறை அனைத்தும் நீங்கும். முக்கியமாக நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரத்தில் போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடத்தில் இருந்து விடுதலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். உடலில் ஏற்பட்ட நலிவுகள் உங்களை விட்டு விடைபெறும். இதுவரையில் ஏதோ ஒரு சங்கடத்தோடு இருந்த நிலை மாறி ஆரோக்கியமாக செயல்பட ஆரம்பிப்பீர்கள். எதிரிகள் உங்களை விட்டு விலகி செல்வர். பூர்வ புண்ணியாதிபதி உங்கள் ராசியில் உச்சம் பெறுவதால் செல்வாக்கு உயரும். இதுவரையில் தொழில், வியாபாரம், வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகும். அரசு வழி முயற்சிகள் ஆதாயம் தரும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். வேலைவாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் கண்டிப்பாக வரும். மாணவர்களுக்கு கல்வியில் அக்கறை அதிகரிக்கும். இதில் முக்கியமாக சகோதர தைரிய வீரியக்காரனான செவ்வாய் அதிர்ஷ்டக்காரனான சுக்கிரன் அம்சத்தில் பிறந்திருக்கும். உங்களுக்கு உங்கள் முன்னேற்றத்தின் மீது எப்பொழுதும் அக்கறை இருந்து கொண்டே இருக்கும். மற்றவர்களுக்கு தலைமை தாங்கி வழிநடத்தி செல்வதில் முதன்மையானவராக இருப்பீர்கள். இந்த மாதம் முழுவதும் உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற்றுவார் குரு பகவான். வருமானத்தை அதிகரிப்பார். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். மாதத்தின் பிற்பகுதியில் குரு பகவான் தனஸ்தானத்திற்கு செல்வதால் இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடந்தேறும். தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். வெளிநாடு செல்வதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் லாபம் தரும். வம்பு வழக்குகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் உடல்நிலையில் இருந்த அச்சம் விலகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர்.
அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி வந்து சேரும். விவசாயிகளின் விருப்பம் பூர்த்தியாகும். ஆதாயம் அதிகரிக்கும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவர். பெண்களுக்கு சங்கடங்கள் அனைத்தும் விலகி மிகப்பெரிய யோகத்தை அடைவீர்கள். முன்னேற்றம் ஏற்படும் காலம் இது. சுய தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். பணியில் இருந்த நெருக்கடி விலகி எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. இதில் முக்கியமாக ஆன்மக்காரகன் ஆற்றல்காரனான சூரியன் தைரிய பாராகரமான செவ்வாயின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு மற்றவருக்கு தலைமை தாங்கிடக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகி நல்ல காலம் ஆரம்பிக்கும். பணியில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு அதிகார பதவிகள் வந்து சேரும். ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் எதிர்ப்பு விலகி செல்வாக்கு மேம்படும். வழக்குகள் விவகாரத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழல் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகி லாபம் அதிகரிக்கும். கூட்டுத் தொழில் முன்னேற்றமடையும். அரசாங்கத்தில் இருந்து எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். திருமண வயதினருக்கு வரம் தேடி வரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். லாபசனியின் பார்வை ராசிக்கு வருவதால் உடல்நலத்தில் கவனம் செலுத்துவது நன்மை அளிக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதையும் உயரும். கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். சிலருக்கு எதிர்பார்த்த வேலை அமையும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி தரும். மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆலோசனை ஏற்று செயல்படுவது நல்லது. முக்கியமாக அதிர்ஷ்டம் வர என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் இதெல்லாம் கண்டிப்பாக செய்யுங்கள். மூதேவி விலகி லட்சுமி வருவாள். நம் நாட்டில் ஆன்மீகத்தின் மீதும் வாஸ்தாஸ்திரம் மீதும் மிகப்பெரிய நம்பிக்கை உள்ளது. வீடுகளின் அமைப்புகளில் மட்டுமல்ல, நம் வீட்டில் சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்திருப்பதன் மூலம் நம் வீட்டு கதவை அதிர்ஷ்ட லட்சுமி தட்டுவார் என்ற நம்பிக்கை உண்டு. அப்படி என்னென்ன பொருட்களை வீட்டில் வைத்தால் நம்முடைய வாழ்விலும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று பார்க்கலாம். மீன்கள். இல்லத்தில் வண்ண மீன்கள் மற்றும் கோல்டு ஃபிஷ் வளர்த்து வந்தால் நமக்கு நடக்கவிருக்கும் நல்ல விஷயங்கள் உடனே நடக்கும். உங்களுக்கு வரவிருக்கும் ஆபத்தை கூட தடுக்கும் சக்தி இதுக்கு உள்ளது. இசைக்கருவி. வீட்டில் அதிர்ஷ்டம் வர என்ன செய்ய வேண்டும்? இசைக்கருவிகளை வாசிக்க தெரியாவிட்டாலும் வீட்டில் வைத்திருந்தால் பேரதிர்ஷ்டம் கிடைக்கும். இசைக்கருவிகளை வாங்க முடியாவிட்டால் அதனை படமாக சுவரில் ஒட்டி வைக்கலாம். உண்டியல். ஆம், நம் முன்னோர்கள் இளம் வயதில் உண்டியல் வைத்திருப்பார். அதற்கான முக்கிய காரணமே அதிர்ஷ்டம்தான். வீட்டில் உண்டியல் வைத்திருந்தால் பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டம் மட்டுமல்லாமல் பணத்தின் சேமிப்பும் அதிகரிக்கும். சுவாமி சிலை. தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம் ஏற்படாமல் இருக்க இல்லத்தில் அல்லது கடைகளில் வெள்ளியால் ஆன சுவாமி சிலையை வைத்து பூஜை செய்தால் நலிவடைந்த தொழில் மீண்டும் விருத்தி அடையும். மற்றவர்களுக்கு நீங்கள் பரிசு கொடுப்பதாக இருந்தாலும் அதை வெள்ளியால் ஆன சுவாமி சிலையை வாங்கி கொடுங்கள். ஆம், இதில் வெள்ளி மீன். ஆம், ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் நல்லது நடப்பது மிகவும் அபூர்வமாக இருக்கும். தன் வாழ்வில் நிறைய கஷ்டத்தை பார்ப்பவர்கள் அல்லது நடக்க வெள்ளியினால் செய்யப்பட்ட மீனை இருபத்தோரு நாட்களுக்கு படுக்கையின் கீழ் வைத்து உறங்கினால் நல்லதே நடக்கும். லவங்கப்பட்டை. நீங்கள் ஏதேனும் சுப காரியங்களுக்காக வெளியில் செல்கிறீர்கள் என்றால் உங்களது சட்டப்பையில் அல்லது பரிசில் சிறிதளவு லவங்கப்பட்டையை போட்டு வைத்தால் செல்லும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மேலும் லவங்கப்பட்டைக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி உள்ளது என்று கூறப்படுகிறது. கிராம்பு கணவன் மனைவிக்குள் அல்லது குடும்பத்தில் உள்ளவர்களுடன் பிரச்சனை அதிகமாக இருந்தால் அதனை சரி செய்வதற்கு எப்போதும் அருகில் கிராம்பை வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் கிராம்பு லட்சுமி கடாட்சம் உள்ள பொருளாக கருதப்படுகிறது. மன உறுதி குறைவாக இருப்பவர்கள் மன உறுதியை அதிகரிக்க இருபத்தோரு நாட்களுக்கு சந்தனம் மற்றும் வெள்ளி பாத்திரத்தில் நீர் நிரப்பி அதனை தங்கள் படுக்கைக்கு வைத்துக் கொண்டு படுக்க வேண்டும். சந்தனத்தை நீங்கள் கூடவே வைத்திருந்தால் கோபம் குறையும், நேர்மறை எண்ணம் அதிகரிக்கும். துளசியை வளர்த்தால் நல்லதே நடக்கும். அதே போல பதினாறு செல்வம் பெற சொல்ல வேண்டிய ஸ்லோகம் இதுதான். பொதுவாக ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருப்பவர்கள் கடவுளிடம் வேண்டுதல் வைப்பது இயல்பான ஒன்று. நாம் வேண்டியது நிறைவேறிய பிறகு அந்த கடவுளுக்குரியவற்றை வைத்து வணங்குவார்கள். சில நபர்கள் காலை மற்றும் மாலை நேரங்களில் விளக்கேற்றி வணங்கும் போது கடவுளுக்கு உரிய மந்திரங்கள், போற்றிகள் போன்றவற்றை கூறுவார்கள். இப்படி கடவுளுக்கு உரியவற்றை நாம் கூறி வணங்கும் போது அவரின் அருள் முழுமையாக கிடைக்கும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. ஓம் நமோ நாராயண நமக என்று நூற்றி எட்டு முறை கூறுங்கள். அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதே போல திருஷ்டி கழிக்க உகந்த நாள் மற்றும் நேரம் பற்றி தெரிந்து கொள்வோம். பொதுவாக திருஷ்டி என்பது அனைவருக்கும் ஏற்படும் ஒன்றாக இருக்கிறது. ஒருவர் உயர்ந்தாலோ அல்லது அழகாக இருந்தாலோ கொள்ளை கண்பட்டு திருஷ்டி ஏற்பட்டுவிட்டது என்று கூறுவார்கள். திருஷ்டி என்றால் பார்வை. பார்வை மூலம் ஏற்படும் பாதிப்பை திருஷ்டி என்கின்றனர். இதனால் தான் நம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு சுத்தி போடுவார்கள். ஆனால் இப்போது நமக்கெல்லாம் எப்படி சுத்தி போடுவது என்றும் எந்த கிழமையில் எந்த நேரத்தில் திருஷ்டி கழிப்பது என்றும் தெரிவதில்லை. ஆகையால் அதனை தெரிந்து கொள்ளும் வகையில் பார்க்கலாம். திருஷ்டிக்கு உகந்த நாள் அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. உகந்த நேரம் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் உச்சி வெயிலில் வீட்டுக்கு திருஷ்டி கழிக்கலாம். ஆனால் எல்லோராலும் இந்த நேரத்தில் திருஷ்டி கழிக்க முடியாது. அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் காலை ஆறு மணி அல்லது மாலை ஆறு மணிக்கு திருஷ்டி கழிக்கலாம். இந்த மணிக்குள் திருஷ்டி கழிப்பது உகந்தது. திருஷ்டி கழிக்க பயன்படுத்தும் பொருட்கள்: கற்பூரம், ஆரத்தி, கல்லுப்பு, மிளகாய், கடுகு, தேங்காய், பூசணிக்காய், எலுமிச்சம்பழம். மேற்கூறிய பொருளில் உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வைத்து திருஷ்டி கழிக்கலாம். சிறிய குழந்தைகளுக்கு ஆரத்தி அல்லது கற்பூரம் காட்டி திருஷ்டி கழித்தால் மட்டும் போதுமானது. மிகப்பெரிய திருஷ்டி என்றால் மட்டுமே கல்லுப்பு, மிளகாய், பூசணிக்காய், எலுமிச்சம்பழம் போன்றவற்றை போன்றவற்றை பயன்படுத்தி திருஷ்டி கழிக்கலாம். திருஷ்டி கழித்த உப்பை என்ன செய்ய வேண்டும்? திருஷ்டி கழித்த உப்பை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதில் தண்ணீர் ஊற்றி நன்கு கரைத்துவிட அருகில் உள்ள நீர்நிலைகளில் ஊற்றிவிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் மற்றவர்கள் கால் தடம் படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். முக்கியமாக வீட்டு வரவேற்பறையில் இந்த பொருட்களை எல்லாம் இருந்தால் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகி ராஜயோக வாழ்க்கை தேடி வரும். ஆம், எதிர்பாராத இடத்தில் எதிர்பாராத நிலையில் நமக்கு கிடைக்கும் வருமானம் அல்லது ஆதாயத்தை தான் நாம் அதிர்ஷ்டம் என்று சொல்கிறோம். இந்த அதிர்ஷ்டம் நம் வாழ்வில் வந்தால் நம் வாழ்வின் அடுத்த கட்டத்துக்கு செல்வோம். ஆனால் இந்த திடீர் அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் ஏற்படுவது கிடையாது. ஆனாலும் இதை பெறுவதற்கான சில சூட்சும வழிகள் உள்ளது. அது குறித்து பார்ப்போம். அதிர்ஷ்டத்திற்கு உரிய கிரகமாக கருதப்படுபவர் சுக்கிரன். அவரை அதிர்ஷ்டக்காரகன் என்றும் கூறுவர். ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிரனும் குருவும் தொடர்பில் இருந்தால் அந்த ஜாதகத்தை அதிர்ஷ்ட ஜாதகம் என்று ஜோதிடர்கள் கூறுவார்கள். அவ்வாறு அதிர்ஷ்ட ஜாதகம் இல்லாதவர்கள் அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவதற்கென்று சில பரிகாரங்கள் இருக்கிறது. அந்த பரிகாரத்தை நாம் செய்வதன் மூலம் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக பெறலாம். அதிர்ஷ்டம் பெற பரிகாரம்: குரு பகவான் காரகனான வெள்ளை யானை. இந்த வெள்ளை யானையை ஏதாவது ஒரு உலோகத்தில் சிலையாக வாங்கி வந்து நம் வீட்டின் பூஜை அறையில் வைக்க வேண்டும். அந்த யானை சிலையானது தன் துதிக்கையை தூக்கி ஆசீர்வதிப்பது போல் இருக்க வேண்டும். பொதுவாக அனைத்து உயிரினங்களுக்கும் சூரிய நாடி, சந்திர நாடி என்று இரண்டு நாடிகள் இருக்கிறது. இந்த இரண்டும் ஒரு சேர வரும்பொழுது நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடந்துவிடும் என்று நாடி ஜோதிடம் கூறுகிறது. அவ்வாறு இரண்டு நாடிகளும் ஒரு சேர வரும் ஒரே உயிரினம் யானை. அதனால்தான் கோவில்களில் நாம் யானையை பராமரிக்கிறோம். இதன் காரணம் கோயில்களுக்கு சென்று தெய்வத்தை வழிபட்டுவிட்டு யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கும்போது நம் மனதில் நாம் என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். இதை கருத்தில் கொண்டுதான் குரு பகவான் காரணான வெள்ளை யானையை நம் வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும் என்று கூறுகிறோம். அடுத்ததாக சுக்கிரக்காரன் என்று கருதப்படுபவை வெள்ளை குதிரை மற்றும் காளை மாடு. இந்த வெள்ளை குதிரை மற்றும் காளை மாட்டை சிலையாகவோ அல்லது படமாகவோ வீட்டின் வரவேற்பறையில் வைக்க வேண்டும். இவ்வாறு நாம் வரவேற்பறையில் இந்த சிலைகளை வைப்பதன் மூலம் நமக்கே தெரியாத பல வழிகளில் இருந்து ஏதாவது ஒரு வகையில் பணவரவு ஏற்படும். அதனால்தான் அலுவலகங்களில் இந்த சிலைகளை வைத்திருக்கிறார்கள். திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வங்களாக கீழ்த்திருப்பதியில் இருக்கும் பத்மாவதி தாயார் விளங்குகிறார். இந்த பத்மாவதி தாயாரும் நம்மால் இயன்ற அளவில் வெள்ளியில் தாமரைப்பூ வாங்கி அதை உண்டியலில் செலுத்த வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். இதே போல ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும் ஆண்டாளுக்கும் நாம் வெள்ளி தாமரை பூவை உண்டியலில் செலுத்தலாம். மேற்சொன்ன இடங்களுக்கு செல்ல இயலாதவர்கள் தங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலில் வீற்றிருக்கும் அம்பாளுக்கும் இந்த வெள்ளி தாமரை பூவை காணிக்கையாக உண்டியலில் செலுத்தலாம். இதன் மூலம் அதிர்ஷ்டம் நம்மை நோக்கி வரும். முக்கியமாக சனி பகவானால் ஒருவரின் ஜாதகத்தில் பலவிதமான பலன்களை அளிக்க முடியும். ஒருவரின் ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் சிறந்த வெற்றிகளையும் உயரங்களையும் அடைய வைக்க முடியும். அவர்கள் தங்கள் கர்ம வினைகளை தீர்த்து கொண்டு ஆன்மீக அருளை அடைய முடியும். ஒருவரின் ஜாதகத்தில் சனி பகவான் கெட்ட நிலையில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் சில சில சோதனைகளையும் துன்பங்களையும் சந்திக்க நேரிடும். அவர்கள் தங்கள் கர்ம வினைகளை சரி செய்து நல்ல கர்ம வினைகளை செய்வதன் மூலம் இந்த சோதனைகளையும் துன்பங்களையும் கடக்க முடியும். இதில் ஏழரை சனி, அஷ்டம சனி, அத்தாஷ்டம சனி ஆகியவைகள் மூலம் பல விதங்களில் சனி பகவான் ஆட்டி வைப்பார். இதிலிருந்து தப்பிக்க சனி பகவான் தாக்கம் உங்களுக்கு பெருமளவு இல்லாமல் இருக்க இதை செய்துங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான துன்பங்களும் விலகி நல்லதே நடக்கும். தினமும் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கவும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு அகல் விளக்கில் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபடவும். கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வரலாம். வன்னிமர இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் மாற்றி வணங்கி வழிபடவும். சனிக்கிழமை அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் குளியல் செய்தால் கெடுதல் குறையும். தினமும் விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யவும். அனுமன் வழிபாடு சனி பகவான் தொல்லையிலிருந்து நம்மை பாதுகாக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகுகால வேளையில் காலபைரவரை கண்டிப்பாக வணங்கி வரலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவரை வணங்கி வரலாம். அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்களுக்கு உதவி செய்யலாம். ஏழை மாணவர்களின் கல்வி கட்டணம், படிப்பு செலவு படிப்பு செலவுக்கு உதவலாம். சனி பிரதோஷ காலங்களில் வழிபாடு செய்வது சிறந்தது. சித்தர்களின் பீடங்கள், ஜீவசமாதி பீடங்களுக்கு சென்று வணங்கி வழிபடலாம். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெண்களுக்கு இயன்ற உதவி செய்யுங்கள். வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்க வேண்டும். இதனால் சனி பகவானின் கொடுமையான பாதிப்புகள் விலகிவிடும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு வில்வ இலை கொடுத்து வணங்க வேண்டும்.